மௌனம். பேசுகிற வார்த்தைகளை விட பேசாத மௌனத்துக்கு அர்த்தங்களும் வலிமையும் அதிகமாக இருக்கும். சிலருக்கு பேசி புரிய வைக்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் மௌனம் மட்டும்தான் சிறந்த பதில். எங்கெல்லாம் மௌனமாக இருக்கணும் தெரியுமா? நமக்கு ஒன்று பிடிக்காத போது, நம்மை யாருக்குமே புரியாத போது, நம்மை விட்டு பிறர் விலகும் போது, நம்மை குறை கூறும்போது, நம்மோடு யாரும் பேசாத போது, நமக்கு கோபம் வரும்போது, நம்மை வெறுக்கும் போது, நமக்கு பிரச்சனை ஏற்படும் போது மௌனம் ஒன்றே சிறந்தது. பேசிக்கொண்டே இருந்தால் நம்முடைய பலவீனமும், மௌனமாக இருந்தால் மற்றவர்களுடைய பலவீனமும் நமக்கு தெரியும். உன் எதிரியை நிலை குலைய செய்வதற்கு ஒரு பலம் வாய்ந்த ஆயுதம் உள்ளது. அது உன் எதிரியை எந்த முடிவும் எடுக்காமல் மிக சுலபமாக அவனை குழப்பிவிடும். அந்த ஆயுதத்தின் பெயர்தான் மௌனம்.